சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, மலேசியா, சிங்கப்பூர் என்று பல நாடுகளில் ரசிகர்கள் இருந்தாலும் கூட, அவருடைய படங்களை பார்த்து பல ரசிகர்கள் உருவாகி இருந்தாலும் கூட, அவருடைய முத்து படம் பார்த்துதான் ஜப்பானில் அவருக்கு அதிகமான ரசிகர்கள் உருவாகினார்கள் என்பது உண்மையான விஷயம். இன்றைக்கு திருப்புமுனை திரைப்படங்களில் நாம் பார்க்க இருக்கும் திரைப்படம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் முத்து. 1995ஆம் ஆண்டு வெளிவந்து மாபெரும் வெற்றி பெற்ற திரைப்படம் இது. இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தருக்கு சொந்தமான கவிதாலயா சார்பில் தயாரிக்கப்பட்ட முத்து திரைப்படம்தான் ரஜினிகாந்தையும் இயக்குனர் கே எஸ் ரவிக்குமாரையும் முதல் முறையாக இணைத்தது. முத்து படத்தின் வெற்றி இந்த கூட்டணி மேலும் பல படங்களில் இணைந்து பணியாற்ற வழிவகுத்தது. முத்து படத்தில் திரைக்கு முன்னால் தோன்றியவர்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இரட்டை வேடங்களில் தோன்றினார். சரத்பாபு, ரகுவரன், ராதாரவி, செந்தில், வடிவேலு, மீனா, சுபஸ்ரீ, ஜெயபாரதி, காந்திமதி, விசித்ரா மற்றும் பலர். திரைக்கு பின்னால் உழைத்தவர்கள் படத்தொகுப்பு கே தணிகாசலம், ஒளிப்பதிவு அசோக்ராஜன், பாடல்கள் கவிப்பேரரசு வைரமுத்து, இசை ஆஸ்கார் நாயகன் ஏ ஆர் ரஹ்மான், கதை பிரியதர்ஷன், தயாரிப்பு ராஜம் பாலச்சந்தர், புஷ்பா கந்தசாமி, திரைக்கதை வசனம் இயக்கம் கே எஸ் ரவிக்குமார். மலையாளத்தில் வெளிவந்து வெற்றி பெற்ற தேன்மாவின் கொம்புத்து திரைப்படமே தமிழில் முத்துவாக உருவானது. 1998ஆம் ஆண்டு டான்சிங் மகாராஜா என்ற பெயரில் ஜப்பானிய மொழியில் டப் செய்யப்பட்டு வெளியிடப்பட்டது. முத்து ஜப்பானில் மிகப்பெரிய வர்த்தக வெற்றியை பெற்றது, வியாபார வெற்றியை பெற்ற முதல் இந்திய திரைப்படம் முத்துதான் என்பது பெருமைக்குரிய விஷயம். ஒரு தமிழ் படம் ஜப்பான் மொழியில் டப்பிங் செய்யப்பட்டு அங்கு மாபெரும் வெற்றி பெற்றது முத்து படம்தான். இந்த முத்து படத்தின் மூலம் ஏராளமான ஜப்பானியர்கள் ரஜினியின் தீவிர ரசிகர்கள் ஆகிவிட்டார்கள். தொடர்ந்து ரஜினி நடித்த பல படங்களுக்கும் ஜப்பான் திரையரங்குகளை ஆக்கிரமிக்க தொடங்கிவிட்டிருக்கின்றன. ஜப்பானிய ரசிகர்கள் அதிகமானதால் ரஜினியின் படங்கள் ஜப்பானிலும் விற்பனையாகின்றன, அங்கும் பார்க்கப்படுகின்றன. முத்து படத்திற்கு முதலில் வைக்கப்பட்ட பெயர் வேலன் என்றுதான். பின்னர்தான் இந்த படத்தின் பெயர் முத்து என்று மாற்றப்பட்டது. இப்படத்தில் இடம்பெறும் ஜமீன்தாரின் மாளிகை காட்சிகள் விசேட அனுமதி பெற்று மைசூர் லலிதா மஹாலில் படமாக்கப்பட்டது. இந்த படத்திற்காக ரஜினிகாந்த் பேசிய பஞ்ச் டைலாக், நான் எப்போ வருவேன் எப்படி வருவேன்னு யாருக்கும் தெரியாது, ஆனா வர வேண்டிய நேரத்தில் வந்துடுவேன் என்று பேசிய டைலாக் ரசிகர்கள் மத்தியிலே பெரும் பிரபலமடைந்தது, மாபெரும் கைத்தட்டல் பெற்றது. முத்து 175 நாட்கள் ஓடி வெள்ளி விழா கண்ட படம். முத்து இதே பெயரில் தெலுங்கிலும் முத்து மகாராஜா என்ற பெயரில் ஹிந்தியிலும் படமாக்கப்பட்டது. 175 நாள் ஓடி வெள்ளி விழா கண்ட முத்து இதே பெயரில் தெலுங்கிலும் முத்து மகாராஜா என்ற பெயரில் ஹிந்தியிலும் டப்பிங் செய்யப்பட்டு வெளியாகி அங்கேயும் வெற்றி பெற்றது. இயக்குனர் KS Ravikumar இசையமைப்பாளர் AR ரஹ்மானுடன் இணைந்து பணியாற்றிய முதல் படம் முத்து. சரி, முத்து படத்தின் கதை சுருக்கம் என்ன பார்ப்போம் வாருங்கள். கருணை உள்ளம் கொண்ட ஜமீன்தார் ரஜினிகாந்த் ஏழை எளிய மக்களுக்கு உதவும் ஈர இதயம் கொண்டவர். அவர் தன் சித்தப்பா மகன் ரகுவரன், அவரது மனைவி ஜெயபாரதி ஆகியோருடன் ஒன்றாக வசித்து வருகிறார். தனக்கு ஒரு வாரிசு இல்லாத காரணத்தால் ரகுவரன் ஜெயபாரதி தம்பதிகளின் மகனை தத்தெடுத்து வளர்க்கிறார் ஜமீன்தார் ரஜினிகாந்த். இந்த சூழ்நிலையில் ஜமீன்தார் ரஜினியின் மனைவி ஒரு ஆண் குழந்தையை ஈன்றெடுத்துவிட்டு மரணமடைகிறார். சொத்து தன் கையை விட்டு போய்விடுமோ என்ற பயத்தில் ஜமீன்தாரின் சொத்துக்களை தன் பெயருக்கு மாற்றிக்கொள்கிறார் ரகுவரன். இந்த விஷயம் ஜமீன்தார் ரஜினிக்கு தெரிய வரும்போது, எப்போது என் மனைவிக்கு குழந்தை பிறந்ததோ அப்போது என் பெயரில் இருந்த சொத்துக்கள் எல்லாம் உன் குழந்தையின் பெயருக்கு மாற்றிவிட்டேன் என்று சொல்கின்றார் ரஜினி. தான் செய்த காரியத்தால் அவமானமடையும் ரகுவரன் தற்கொலை செய்து கொள்கிறார். கணவன் செய்த காரியத்தால் அவமானமடையும் கணவன் செய்த தவறுக்கு பிராச்சித்தமாக தாயை இழந்து நிற்கும் அவரது குழந்தையை வளர்க்க விரும்புகிறாள் ஜெயபாரதி. தன் குழந்தையை மிக சாதாரண மனிதனாக வளர்க்க வேண்டும் என்ற நிபந்தனையுடன் ஜெயபாரதியிடம் ஒப்படைத்துவிட்டு ஜமீனை விட்டே வெளியேறுகிறார் ரஜினிகாந்த். அந்த குழந்தைதான் வேலைக்காரன் முத்து என்ற ரஜினிகாந்த். ஜெயபாரதியின் மகன் சரத்பாபுவுக்கு உண்மையான உதவியாளனாக அவருக்கு பணிவிடை செய்வதே தன் கடமை என்று வாழ்கிறார் முத்து ரஜினி. ரஜினிகாந்த் சரத்பாபுவுக்கோ நாடகம் பார்ப்பதில் ஈடுபாடு அதிகம். ஒரு நாடகத்தில் நாயகியாக நடித்த மீனாவிடம் மனதை பறி கொடுக்கிறார் சரத்பாபு. ஆனால் மீனாவோ ரஜினிகாந்தை மனதார விரும்புகிறார். இந்த சூழ்நிலையில் ஜமீன்தார் ரஜினிகாந்த் கிட்டத்தட்ட ஒரு சாமியாரை போல திரும்பி வருகிறார். அவர் யார் என்பது நடந்த உண்மைகளுக்கு எல்லோருக்கும் தெரிய வருகிறது. முத்துதான் ரஜினிகாந்தின் உண்மையான ஜமீன்தாரின் வாரிசு என்பதால் சரத்பாபுவின் தாய் மாமனான ராதாரவி தனது அடியாட்கள் மூலம் அவரை கொல்ல முயற்சிக்கிறார். ஆனால் இந்த சதிகள் அனைத்தையும் முறியடித்து இறுதியில் மீனாவை கைப்பிடிக்கின்றார் ரஜினிகாந்த். இதுதான் முத்து திரைப்படத்தின் கதை சுருக்கம். முத்து திரைப்படம்தான் ரஜினிக்கு ஜப்பானில் ரசிகர்களை பெற்று தந்தது என்பது மகிழ்ச்சியான விஷயம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.